அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ரை ஓதினால், இந்த வார்த்தையை கூறினால் சொர்க்கத்தின் கருவூலம் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி பத்தாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அபு மூசா அப்துல்லா இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் ஒரு போரில், கைபர் போரில் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். அப்போது நாங்கள் ஒரு மேட்டின் மீது ஏறும் போதும் ஒரு கணவாயில் இறங்கும் போதும் உரத்த குரலில் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று கூறலானோம். அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் அருகில் வந்து, மக்களே, உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், மென்மையாக மெதுவாக கூறுங்கள், ஏனெனில் நீங்கள் காது கேட்காதவனையோ இங்கு இல்லாதவனையோ அழைப்பதில்லை, நன்கு செவியேற்பவனையும் எல்லோரையும் பார்ப்பவனையுமே அழைக்கின்றீர்கள் என்று கூறிவிட்டு என்னை பார்த்து, அப்துல்லா இப்னு கைசே, சொர்க்கத்தின் கருவூலங்களில் உள்ள ஒரு வார்த்தையை உமக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் உடனே, அல்லாஹ்வின் தூதரே, அதை அறிவியுங்கள் என்று கூறினேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த வார்த்தை சொர்க்கத்தின் கருவூலங்களில் ஒன்றாகும். அந்த வார்த்தை லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லா என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.